வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 12th standard Tamil புக்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன டாபிக் தான் ஷார்ட்கட்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறுபாணன் பயணம் நல்லூர். சிறுபாணன் வந்து பயணம் தொடங்கிய இடம் பார்த்திங்கன்னா நல்லூர். அடுத்தது எயிற்பட்டினம், அடுத்தது வேலூர், அடுத்தது வந்து ஆமூர், அடுத்தது கிடங்கில். சிறுபாணன் பயணம் முடித்த இடம். இதுக்கு ஷார்ட்கட் பார்த்திங்கன்னா நேவாக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. NEVAK நேவாக் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா நமக்கு அந்த ஊர் பேர்லாம் தெரியும். ஆனால் அது எது எதுன்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான். இப்போ ஸோ என் அப்படிங்கிறது வந்து நல்லூர், இ அப்படிங்கிறது எயிற்பட்டினம், வி அப்படிங்கிறது வேலூர், ஏங்கிறது ஆமூர், கேங்கிறது கிடங்கில். ஓகே வீவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.